செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சீமானுடன் ஞானசேகரனுக்கு தொடர்பு. தமிழகத்தை உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் திடீர் திருப்பம். சீமானுக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருக்கா இல்லை என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக ஞானசேகரனுடைய வழக்கு எந்த நிலையில இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. ஏன்னா பல காவல்துறையினர் வந்து ஞானசேகரன் விஷயத்துல சிக்கியிருக்கிறாங்க. அதனால இதை விரிவா பார்த்துட்டு தான் ஞானசேகரனுக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா, இந்த மாதிரி குற்றச்சாட்டை யார் வைத்தது, இப்படி குற்றச்சாட்டை வைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் பெரும்புள்ளியா இல்லை சாதாரண நபரா இல்லை சமூக வலைத்தளத்தை வந்ததா அப்படின்னு எல்லாவற்றையும் பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. முதல்ல சமூக வலைத்தளத்திலே இன்னொரு செய்தியும் காண கிடக்கிறது. என்ன செய்தி என்று பார்க்கின்ற போது, ஞானசேகரனை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்தில் கைது செய்து எவ்வளோ நாள் ஆச்சு, இத்தனை நாளிலும் ஒரு நாள் கூட அவன் சிறையில் இல்லை அப்படின்ற தகவலானது காண கிடைக்கிறது. அப்புறம் எங்க தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் கைது செய்கின்றார்கள். அவங்க காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரிக்கின்ற பொழுது அவன் கழிவறையில் வழுக்கி விழுந்து கால் கை உடைந்து விடுகிறது. பிறகு மருத்துவம் பார்ப்பதற்காக அவனை ஸ்டான்லி மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். இதற்கு இடையில உயர்நீதிமன்றமானது ஞானசேகரனை விசாரிப்பதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போடுறாங்க. அந்த டீமானது ஞானசேகரனை எங்களுடைய காவல் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று மனு போடுறாங்க. அந்த தருணத்தில் ஞானசேகரனோட உடல்நிலை சரியில்லை, அவன் மருத்துவமனையில் இருக்கின்றான், குணமாகட்டும், பிறகு உங்களுடைய விசாரணைக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு உடல் பரிபூர்ணமாக குணமாகிறது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது அவனை தங்களுடைய கஸ்டடியில் எடுக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. மீண்டும் அவனுக்கு வலிப்பு வருகிறது. வலிப்பு வந்தவன் மீண்டும் ஸ்டான்லி மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிறான். மொத்தத்தில் கைது செய்து இத்தனை நாளும் ஒரு நாள் கூட சிறையில் இல்லை. இவன் சிறையில் இல்லாம மருத்துவமனையிலே இருப்பதற்கு யார் உதவி செய்வது? உண்மையாகவே கைகளும் கால்களும் உடைக்கப்பட்டதா? அப்படி கைகளும் கால்களும் கீழே விழுந்து உடைப்பட்டிருந்தால் இப்படியெல்லாம் இருக்க மாட்டானே அப்படின்னு சந்தேகத்தை கிளப்புகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்படுகின்ற போது அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராகாம தடுத்து விடலாம் என்பதற்காக அவரை காவேரி மருத்துவமனையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆபரேஷன் பண்ண பிறகு நீண்ட நாள் வச்சிட்டு இருக்கிறாங்க. விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்கு பிறகு நீதிமன்றமானது அறிவுறுத்துகிறது, நீங்க மருத்துவமனையில இருந்துகிட்டு நீங்க ஜாமீன் கேட்குறீங்களே, எல்லாம் நியாயமா இருக்குமா? நீங்க மருத்துவமனையில் இருக்கிற வரைக்கும் அது நீதிமன்ற காவலாக ஆகாது. நீங்க எப்போ போய் சிறையில் இருக்கிறீங்களோ அப்பதான் அது நீதிமன்ற காவலாகும். அதனால காவிரி மருத்துவமனையை விட்டுட்டு அமைச்சர் அவர்களே நீங்க சிறைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறையில போயிட்டு ஜாமீன் அப்ளை பண்ணுங்க, பிறகு பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அமலாக்கத்துறை விசாரணைக்கு எப்படி அஞ்சி காவிரி மருத்துவமனையிலே நம்ம அமைச்சர் இருந்தார் என்று அவர் மீது பழி போடப்பட்டதோ அதே மாதிரி இப்போ ஞானசேகரன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் காவல்துறை விசாரணைக்கு அஞ்சி தான் அவன் மருத்துவமனையில இருக்கிறான். இப்படி மருத்துவமனையிலே இருப்பதுக்கு யார் உதவி செய்யறது அப்படின்றது சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கருத்தா இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது விசாரிக்கிறது. திடீரென வலிப்பு வந்துடுது. வலிப்பு வந்த பிறகு மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்படுகின்றான் என்று சொன்னோம் இல்லையா? இப்போ மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனை முழுமையாக அலசி ஆராய்கின்றார்கள். பிறகு உடல் பரிசோதனைக்கு பிறகு அறிக்கை கிடைக்கிறது. அந்த அறிக்கையை ஆய்ந்த மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுக்கு வலிப்பும் வரல, எந்த விதமான மயக்கமும் வரல, அவன் முழு உடல் தகுதியுடன் தான் இருக்கிறான். அதனால நீங்க இவனை டிஸ்சார்ஜ் செய்து விசாரிக்கலாம் அப்படின்னு மருத்துவ அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த மருத்துவ அறிக்கையின் அடிப்படையில் இப்ப ஞானசேகரன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது எழும்பூரில் இருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை மையத்துக்கு அழைத்து சென்று விசாரிக்கின்றார்கள். இப்போ காவல்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான சந்தேகம் வருகிறது. நீண்ட நாள் மருத்துவமனையிலே இருக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இரண்டாவது, நாம விசாரிக்கின்ற பொழுது திடீரென வலிப்பு வந்த மாதிரி ஏன் நடிக்கணும்? யாரை காப்பாற்றுவதற்காக இவன் நடிச்சான், எந்த விஷயத்தை சொல்ல மறுக்கிறான் அப்படின்றது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கொடைச்சலாகவே இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, மாணவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. என் மீது அத்துமீறுகின்ற போது ஒரு ஃபோன் வந்தது, அந்த ஃபோனில் அவன் பேசினான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார்னா, ஞானசேகரனுடைய ஃபோனானது ஃப்ளைட் மோட்ல இருந்தது, ஃபோன் வந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து ஆணையர் சொல்லிட்டார். ஆனால் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது மாணவி மீண்டும் மீண்டும் ஃபோன் வந்தது என்று உறுதிப்படுத்துவதனால, ஆணித்தரமாக அடித்து சொல்வதனால ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோன் தான் வச்சிருந்தானா இல்லை ரெண்டு ஃபோன் வச்சிருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் ஃப்ளைட் மோட்ல ஃபோன் இருந்ததுன்னா அவன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ள வருகின்ற போது ஃப்ளைட் மோடு போட்டானா, இல்லை வெளியில் இருக்கின்ற போது ஃப்ளைட் மோடு போட்டுட்டு அப்புறம் உள்ள வந்தானா அப்படின்னு அலசி ஆராய்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, எப்போ ஃப்ளைட் மோடு போட்டிருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக நிறைய பேரும் ஃபோன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ யார் யாரிடமெல்லாம் வந்து ஃபோன் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு. அது மட்டும் இல்லை, அவன் பல பெண்களை மிரட்டி இந்த பாலியல் தொடர்பான ஒட்டுமொத்த வீடியோக்களும் எடுத்து உள்ளே சேவ் பண்ணி வச்சிருக்கிறான். இப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கின்ற வீடியோவை யாருக்காவது அனுப்பியிருக்கின்றானா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வாட்ஸ்அப் தகவலை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அவனுடைய வாட்ஸ்அப் குழுவில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபோன் இருந்ததா அல்லது ரெண்டு ஃபோன் இருந்ததா என்ற விவரமானது நமக்கு தெரியல. ஆனால் அவனுடைய ஃபோனுக்கு ஒரு ஆறு காவல்துறையினரை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க.
அவங்க ஏன் பேசணும் இந்த ஞானசேகரன் கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, அவன் தான் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் பிரியாணி கடை போட்டிருந்தானே, அதனால அந்த பிரியாணி கடையில் பிரியாணி ஆர்டர் பண்ணுறதுக்காக தான் காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபோன் பண்ணியிருப்பதாக சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மதுவிலக்கு துறையில் வேலை பார்க்கக்கூடிய லியோ என்ற காவலர் வந்து இந்த ஞானசேகரனுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, இந்த ஞானசேகரனை காவல்துறையானது தேடுகிறது. அப்படி தேடுகின்ற பொழுது இந்த லியோ என்ற காவலர் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசியிருக்கின்றாரு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது இதை கண்டுபிடித்திருக்கிறது. அவரை பிடித்து லியோ கிட்ட விசாரிக்கின்ற பொழுது லியோ என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் பிரியாணி ஆர்டர் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து ஃபோன் பண்ணினேன் அன்றி ஒருபோதும் சரி நான் ஞானசேகரனுக்கு உதவி செய்வதற்காக நான் ஃபோன் பண்ணலை அப்படின்னு வந்து மதுவிலக்கு துறையில் இருக்கக்கூடிய காவலர் வந்து பதிலளித்திருக்கிறார். ஆனால் பிரியாணி ஆர்டர் பண்ணுறதுக்கு நான் பல முறையாக ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட பேசுவீங்க, அதுவும் பல மணி நேரம் பேசியிருக்கீங்களே. ஏன்பா எத்தனை பார்சல் வேணும், என்ன லெக் பீஸ் வேணுமா, குஸ்கா வேணுமா இப்படின்னு சொல்லிட்டு முடிப்பதற்கு கொஞ்ச நேரம் தான் ஆகும். அவனே வந்து பிரியாணி கடை பிஸியான நேரத்தில் பிரியாணி விற்பனை பண்ணியிருப்பான். அவனிடத்துல பல முறை ஃபோன் பண்ணி பேச வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு லியோ என்ற காவலர்கிட்ட கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காங்க. ஆறு காவல்துறையினரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விசாரணைக்கு பிறகு அதிரடியாக கைது செய்ய போறாங்க. அதே மதுவிலக்குத்துறை கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு காவலர் கணேஷ் என்று நினைக்கிறேன், அவரையும் விசாரித்திருக்கின்றார்கள். அவனும் இந்த ஞானசேகரன் வந்து தேடப்படுகின்ற குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு தேடிக்கொண்டு இருக்கின்ற போது அவனிடம் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அப்போ ஞானசேகரனுக்கும் காவல்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆனால் செய்திகளில் என்ன வருதுன்னு பார்க்கும்போது ஞானசேகரனுடைய பிரியாணிக்கும் அவன் தருகின்ற கமிஷனுக்கும் ஞானசேகரனுடன் ஏகப்பட்ட காவலர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. ஸோ பிரியாணி விற்பதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காவலருக்கு அவன் கமிஷன் கொடுத்துருக்க போகிறான் அப்படின்னா இவன் இல்லீகலான வேற என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கிறான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாணவிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தொல்லை கொடுத்துருக்கானா, இல்லை இன்னும் பல மாணவிக்கு இந்த மாதிரியான தொல்லை கொடுத்துருக்கிறானா? ஏனென்றால் இவன் சர்வதேச குற்றவாளி போல தெரிகிறதே, காவல்துறையெல்லாம் கையில் போட்டுக்கிட்டு இந்த வேலையை பார்த்துருக்கிறானே அப்படின்னு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு சந்தேகம் வந்துவிட்டு இருக்கிறது. சரிங்க, அரசியல் கட்சிகளில் குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அரசாங்க பணியில் இன்றைக்கும் தொடரக்கூடியவர் சுப வீரபாண்டியன். அவரு சீமானுக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத அவருடைய திருவாய் மலர்ந்து அவரே சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்டு வந்துருங்க.
எனவே பாலியல் சட்டங்கள் கடுமையாக நிறைவேற்றப்பட்டிருப்பதும் விஜயலட்சுமியினுடைய அந்த புகார்களும் ஒருங்கிணைந்து, அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஐடி விங்கிலே இருக்கிற ஒருவர் அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த பாலியல் குற்றத்திலும் அவருக்கு தொடர்பு இருப்பதாக சைதாப்பேட்டை கூட்டத்திலேயே ஒரு நண்பர் சொன்னார். இப்படிப்பட்ட நெருக்கடியில்
அப்படின்னா காவல்துறையானது இந்த விஷயத்தை கருத்தில் எடுத்து சீமானை விசாரிப்பார்களா? ஏன்னா சமூகத்துல நல்ல அந்தஸ்துல இருக்கக்கூடியவர், ஆளுங்கட்சியுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவர் சொல்றாருன்னா அதுல பொய் இருக்குமா? அதனால ஞானசேகரனுக்கும் சீமானுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம ஆராய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த குற்றச்சாட்டை ஏன் வைக்கிறார்னு பார்க்கும்போது பெரியாரை பற்றி தாறுமாறாக கிழித்து எறிந்து விட்டார் சீமான். பெரியாரை ஏன் திடீர்னு இப்படி தாறுமாறாக கிழிக்கிறாரு அப்படின்னு சுப வீரபாண்டியன் அவர்கள் சொல்றாருன்னா, ஏற்கனவே விஜயலட்சுமி வழக்குல சீமான் மாட்டியிருக்கிறாரு. இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல ஞானசேகரனுக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு வழக்கிலிருந்து அவர் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் வந்து இன்னைக்கு பெரியார் மேட்டரை எடுத்து பேசுறாரு. அவருக்கும் பெரியாருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஆனால் அவரால் பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தை விட்டு அப்புறப்படுத்திட முடியாது. அது பெரிய வேலை. பல பேர் பெரியாரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முயற்சி பண்ணி அழிஞ்சு போயிட்டான். அதனால சீமானால பெரியாரை அப்புறப்படுத்த முடியாது. இப்போ சட்டமன்றத்தில் அண்ணா பல்கலைக்கழக விஷயம் வெளிவந்த பிறகு பாலியல் குற்றவாளிகளுக்கு தண்டனை அதிகரிக்கப்பட்டிருக்குது. அதை பார்த்த உடனே சீமானுக்கு பயம் வந்துருச்சு. ஸோ அந்த வழக்கிலிருந்து நாம திசை திருப்பணும் இந்த மேட்டர்கள்லாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு பெரியார் மேட்டரை எடுத்து பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் விஷயம் தொடர்பாக என் மீது கேஸ் போடு, சரியான ஆம்பளையா இருந்தா அப்படின்னு சொல்றாரு. அதே சீமான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி வழக்கில் என் மீது கேஸ் போட்டு உள்ள தள்ளு பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி சவால் விட்டாங்கன்னா அவர் சிறைக்கு போயிடுவாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்த பிறகு பாலியல் வழக்கு தொடர்பாக அவர் கைது செய்யப்படலாம் என்று அரசாங்க வட்டத்தில் சொல்றாங்க அப்படின்னு நம்முடைய சுப வீரபாண்டியன் அவர்கள் சொல்றாருங்க. அதோட பெரியார் விஷயம் மட்டுமே நம்ம நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றோம் என்றால் சீமான் தப்பிச்சிருவாரு. ஏன் தப்பிச்சிருவாருன்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஆதாரம் கிடையாது. சீமான் சொல்வது அத்தனையும் உண்மையா இருக்கிறது, இவங்களால மறுக்க முடியல. அதனால சீமான் மீது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் தொடர்பு இருக்குது, விஜயலட்சுமி விஷயத்துல உள்ள தூக்கி போட போறாங்க அப்படின்னு இவரு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவருடைய யோகிதை என்ன தெரியுமா? பிரான்ஸ் தமிழச்சி, பிரான்ஸ் தமிழச்சி அப்படின்னு ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி சுபவீரபாண்டியன் என்ன பண்ணார் தெரியுமா? சுபவீரபாண்டியனுடன் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு புட்டு புட்டு வச்சாங்க. அவங்க பல முறை வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கு போய் புகார் அளிச்சாங்க. ஆளுங்கட்சியினுடைய மிக நெருங்கிய நண்பராக இருப்பதனால சுபவீரபாண்டியன் அவர்கள் தப்பிச்சுக்கிட்டே வர்றார். ஆனா இவர் வந்து சீமான் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்ப சுபவீரபாண்டியன் அவர்கள் ஆட்சி அதிகாரம் இருக்குது என்ற ஒரே எண்ணத்தினால அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பிரான்ஸ் தமிழச்சின்னு சொல்றீங்களே, என் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்றீல்ல, அவங்களுக்கு தைரியம் தில்லு இருந்தா என் மீது வழக்கு போட சொல்லு, அப்படின்னு வந்து சுப வீரபாண்டியன் அவர்கள் கேட்கிறார். ஆட்சி மாற்றங்கள் நிகழும் அந்த தருணத்துல சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு எந்த வயசானாலும் சரி உள்ள தூக்கி போடுவாங்க. ஏன்னா சமூகத்துல மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாக சுப வீரபாண்டியன் அவர்கள் இருக்கின்றார். ஒரு கணவன் மனைவி ஒழுக்கத்தோடு வாழக்கூடாது என்பதற்காக இவங்க செய்கின்ற தற்குறியான செயலுக்கெல்லாம், தகாத செயலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் கடந்த உறவு என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த சீர்கேடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய தற்குறிகளாக இருக்கிறாங்க இந்த இந்த சுப வீரபாண்டியன் அவர்கள்லாம். அதனால் அடுத்த ஆட்சி வருகின்ற போது சுப வீரபாண்டியன் அவர்கள்லாம் வெளியே விட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா மாணவ மாணவிகளுக்கு எந்த மாதிரியான பாடத்திட்டம் அமைய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தில் ஆலோசனை குழு தலைவராக இருக்கிறார். இவரெல்லாம் திருமணம் கடந்த உறவை பற்றி பேசுகிறாரு, கள்ளக்காதலுக்கு. இவரெல்லாம் மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ பாடத்திட்டத்தை முடிவு பண்ணாருன்னா அந்த பாடத்திட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது மட்டும் கிடையாது, சீமானுடைய தலைவர் என்று கருதப்படுகின்ற பே மணியரசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு பெண்ணுக்கு பாலியல் சீண்டலை தந்தாராம். அந்த தருணத்தில் அங்க இருக்கின்ற மக்கள் ஒன்று கூடி கொண்டு மணியரசன் அவர்களை வந்து தாக்குனாங்களாம். அந்த வழக்கும் வந்து காவல் நிலையத்தில் இருக்குதான். ஸோ யோகிய சிகாமணி என்று சொல்ற இவங்க அத்தனை பேர் மீதும் பாலியல் வழக்குகள் இருக்குது. இவங்க வந்து பெரியாரை பற்றி குறை சொல்லுகின்றார்களா? சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியாரை அவமதிக்கின்றார் என்று சொல்லிவிட்டு நீங்க காவல் நிலையத்தில் புகார் அளிக்காதீங்க. நீங்க விஜயலட்சுமி வழக்கையும் சரி, அதே மாதிரி ஞானசேகரன் மற்றும் சீமானுக்கு இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றியும் மணியரசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை சீன்றான்னு சொன்னாங்க. அந்த வழக்கு தொடர்பாகவும் நீங்க நீதிமன்றத்துக்கோ காவல் நிலையத்துக்கோ போனீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக சீமானுக்கு தண்டனை கிடைக்கும். அதில் இருந்து இதெல்லாம் திசை திருப்பத்தான் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி தற்குறியாக பேசிக்கொண்டு இருக்கின்றார். சீமானை பொறுத்த வரைக்கும் வன்முறையாளர் என்று தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பிஜேபியுடைய அஜெண்டாவுக்கு இவர் செயல் வடிவம் கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லும் போது சுப வீரபாண்டியன் அவர்கள் பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா சித்தாந்த எதிரி திகாவுக்கும் திமுகவுக்கும். அதனால பிஜேபி பேசுறத சீமான் பேசலாம், ஆனா பிஜேபி நோக்கம் வேற, சீமான் நோக்கம் வேற. இவர் பாலியல் வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இவர் பேசுறாரு. ஆனா பிஜேபி சித்தாந்த ரீதியாக பேசுது. ஸோ இந்த பாலியல் வழக்கு என்பது எப்போது வேகம் எடுக்கும்? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்து முடிந்த பிறகு வேகம் எடுக்கும். இவங்க விஜயலட்சுமி விஷயத்திலும் சரி, வேற பாலியல் விஷயத்திலும் சரி, இவங்களுக்கு தொடர்பு இல்லை என்றால் யோக்கிய சிகாமணிகள் ஐம்பதனாயிரம் விஜயலட்சுமி கொடுத்து ஏன் சரி கட்ட வேண்டும்? ஏற்கனவே இங்க வந்து நான் உங்ககிட்ட ஐம்பதாயிரத்தை வாங்கின்னு போறேன் அப்படின்னு வந்து விஜயலட்சுமி சொல்லிட்டு போனாங்களா இல்லையா? எப்போதெல்லாம் பணம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் சீமான் ஏன் பணம் தராரு? அதனால இந்த பாலியல் வழக்கு தொடர்பாக தான் சீமான் எல்லோரையும் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக பெரியாரை பற்றி பேசுறாரு. ஆனா பெரியாருக்கும் அவருக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது. கடந்த காலத்துல அந்த வழியை பயன்படுத்தினவர் தானே அப்படின்னு சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு தவறான அடையாளத்தை கொடுக்கிறார். சீமான் சுப வீரபாண்டியன் அவர்கள் சொல்லுகின்ற எல்லா அவதூறையும் ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்ப புதுசா சுமத்தப்படுகின்ற அவதூறுலாம் சீமானை ஒன்றும் பண்ணாது. பெரியாரை தொடர்ச்சியாக தூக்கி போட்டு மிதிப்பார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பெரியாருக்கு இன்னும் அதிகமாக இருக்கும் கவனிப்பு அப்படின்றது மட்டும் நம்முடைய எண்ணமா இருக்குது. ஸோ ஞானசேகரனுடைய வழக்கானது எந்த நிலையில போய் நிற்க போது, உண்மையான குற்றவாளி வெளி வருவார்களா, யார் அந்த சார், அந்த விவரம் நமக்கு தெரியுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.